கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளினதுமன்றி என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு தன்னுடைய இரண்டாம் நிருபத்திலே கர்த்தரை அறிகிற அறிவு நமக்கு எப்படிப்பட்ட நன்மைகளை தருகிறது என்பதை அதிகமாக குறிப்பிடுவதை நாம் கவனிக்கலாம். இந்த நிருபத்தை எழுதும் பொழுதே அவர் இப்படித்தான் ஆரம்பிக்கிறார். கர்த்தராகிய இயேசுவை அறிகிற அறிவினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவது என்று சொல்கிறார். நாம் கர்த்தரை அறிய வேண்டுமென்றால் நாம் அறிய வேண்டிய பிரகாரம் அறிவதற்கு நம்முடைய நாட்கள் போதாது. ஏனென்றால் அத்தனை பெரிய அறிவு, அவர் கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை செய்கிறவர். அவருடைய அன்பின் ஆழம், அகலம், நீளம், உயரம் இதெல்லாம் நாம் அறிந்து கொள்ளவே முடியாது. ஆனால் நம்மிடத்திலே கர்த்தரை பற்றுகிற அறிகிற அறிவு எவ்வளவுக்கு எவ்வளவாய் பெருகுகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவாய் தேவன் தம்முடைய கிருபையையும் சமாதானத்தையும் நம்மிலே பெருகச் செய்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே நமக்கு இம்மைக்கும் மறுமைக்கும் வேண்டிய எல்லாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்து அருளி செய்கிறது என்று சொல்கிறார். கர்த்தரை அறிகிற அறிவு நம்மிடத்திலே பெருகும் பொழுது நம்மை வீணரும் கனியற்றவர்களுமாய் இருக்க ஒட்டாது என்று எட்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவனை அறிகிற அறிவு நம்மிலே பெருகும் பொழுது நம்மிடத்திலே காணப்படுகிற வீண் சிந்தைகள், வீண் எண்ணங்கள் எல்லாம் மறைந்து போகிறது. தேவனுக்கு பிரியமான கனி கொடுக்கிறவர்களாய் நாம் மாறி போய் விடுகிறோம். இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே கர்த்தரை அறிகிற அறிவு நம்மிடத்திலே பெருகும் பொழுது நாம் இந்த உலகத்தின் அசுத்தங்களுக்கு விலக்கி பாதுகாக்கப்படுகிறோம் என்று நாம் வாசிக்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட அறிவு நம்மிடத்திலே பெருக வேண்டும். தன்னுடைய நிருபத்தை இப்படியாக முடிக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள் என்று அங்கு முடிக்கிறார். நாம் இப்படிப்பட்ட தேவ அன்பிலே, தேவனை அறிகிற அறிவிலே நாம் வளருகிறவர்களாய் இருக்க வேண்டும். இங்கு நாம் லூக்காவிலே நாம் பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து அங்கு கடற்கரை ஓரமாய் செல்லும் பொழுது ஒரு படகிலே ஏறி அமருகிறார். அது சீமோனுடையதாய் இருக்கிறது. அங்கு ஏறினவர் ஜனங்களை பார்த்து அவர் முதலாவது போதகம் பண்ணுகிறார். போதகம் பண்ணினவர் ஆழத்திலே கொண்டு போய் வலையை போடுங்கள் என்று சொல்கிறார். இதை கேட்டதும் சீமோன் சொல்லுகிறார், ஐயரே, ராம் முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டோம், ஆனாலும் உடைய வார்த்தையின்படி போடுகிறோம் என்று கர்த்தரை அவன் இயேசுவை அறிந்ததினாலே அப்படிப்பட்ட வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவனாயிருந்தான். இப்பொழுது படகு நிரம்பி வழிகிறது. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை அவன் பார்த்த பிறகு சொல்லுகிறான், ஐயரே என்று சொன்னவன் ஆண்டவரே என்று சொல்லி தன்னை உணருகிறான், நான் பாவியான மனுஷன் என்று. நாம் தேவனை அறிகிற அறிவு நம்மிடத்திலே பெருகும் பொழுது நாம் தேவனை இடத்திலே கிட்டி சேருகிறவர்களாய் மாற்றப்படுவதோடு மாத்திரமல்ல, நாம் நம்மை உணர்கிறவர்களாய் உடைக்கப்படுகிறவர்களாய் மாறிப்போய் விடுகிறோம். தேவனிடத்திலே இன்னும் நாம் கிட்டி சேருகிற அனுபவத்தை பெறுகிறோம். ஆகவேதான் அவன் பயப்படாதே, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாய் இருப்பாய் என்று இயேசு இந்த சீமோன் பேதுருவை அழைக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் அறிகிற அறிவு நம்மிடத்திலே பெருகும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட நன்மைகள், ஆசீர்வாதங்கள், மேன்மைகள், வாக்குத்தத்தங்கள் பெருகிறதா இருக்கிறது. வாக்குத்தத்தங்கள் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டாலும் அதை சுதந்தரித்தவர்கள் காலேப்பும் யோசுவாவும் தான். ஆகவே நாம் வாக்குத்தத்தத்தை சுதந்தரிக்க வேண்டுமென்றால் கர்த்தரையும் அவரை அறிகிற அறிவிலையும் நாம் வளரும் பொழுது கர்த்தர் இப்படிப்பட்ட நன்மைகளை நமக்கு தருவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். சத்தியத்தை அறிகிற அறிவை அடைய அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார் என்ற வேத வார்த்தையின்படி உடைய சித்தத்திற்கு இசைவாய் நாங்கள் இன்னும் உம்மை அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் நல்ல பிதாவே, ஆமேன்.